ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss second PROMO release பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோவில் அரோரா ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. அரோரா ஃப்ரெண்ட்ஸ் யார் உங்களுக்கு தெரியும், ரியா வராங்க. அதுக்கப்புறம் கூட ஒரு ஒருத்தர் வராரு, அவர் யாருன்னு எனக்கு தெரியல. பட் அரோரா ஃப்ரெண்டு. ரியா அரோரா கிட்ட கேட்கறதுக்கு உனக்கு வேற கேள்வியே இல்லையா, வேற இன்ஃபர்மேஷனே இல்லையா? அரோரா கிட்ட இதை பத்தி கேட்கறதுக்கு தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தியா? எனக்கு ஒண்ணுமே புரியல. துஷார் வேணுமா வேணாமா, லவ் பண்றியா லவ் பண்ணலையா, இதை கேட்கறதுக்காமா நீ உள்ள வந்த? கேவலமான ப்ரோமோங்க இது. அது இவங்க வராம கூட இருந்திருக்கலாம். என்ன துஷார் துஷார் துஷார்னுங்கிறாங்க. ஒரு வேளை ஒரு வேளை இப்படி வேணா இருக்கலாம். துஷாருக்கு வேணா கிரெடிட் கொடுக்கலாம். ஏன்னா துஷார்னாலதான் ஒரு நாலு வாரம் வந்தாங்க. அதுக்கு அடுத்தது கமருதீனால வந்தாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸுங்களோ இதுங்களா. துஷாரை பத்தி பேசுறதுக்கு அன்னைக்கு வந்த எனக்கு செம்ம கோவம் வருதுங்க. இந்த ப்ரொமோ பார்த்தோன்னே என்னடா இது ஒரு ப்ரொமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த அம்மா வெக்க போறது என்னவோ, இதுக்கு மேல நான் துஷாரை பார்க்க மாட்டேன், துஷாரை யோசனை பண்ண மாட்டேன்னு சொல்லி பண்றது என்னவோ, வெக்க போறது என்னவோ, ரொம்ப ஒரு இரிட்டேட்டான ப்ரொமோங்க. எவ்வளோ மோசமான ப்ரொமோலாம் கூட வந்தது. ஆனா இவ்வளோ மோசமான ப்ரொமோ இந்த ப்ரொமோலேயே இந்த சீசன்லேயே இதுதாங்க. ஸோ அரோரா ஃப்ரெண்டும் வந்துடுறாங்க. இன்னைக்கே வந்து எல்லாரும் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆக்சுவலாக வந்து நாளைக்கு கொண்டு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்வதி அம்மா மட்டுமே இருந்தாக்கா எப்படி போவோம் ஏது போவோம் தெரியல. அவங்க எதிர்பார்த்த கண்டென்ட் வரலன்னு நினைக்கிறேன். பார்வதி அம்மா கிட்ட எதிர்பார்த்த கண்டென்ட் வரலையே என்னவோ, ரியாவுடைய ஃபேமிலி இறக்கிட்டாங்க. ரியா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டயாவது அந்த கண்டென்ட் வரும் பார்த்தாக்கா அது கூட ஒன்றும் சப்பு உப்பு சப்பு இல்லாத ஒரு கண்டென்ட்டு. இது என்ன, இது ஒரு ப்ரமோல போடுற அளவுக்கா வந்து ஒரு கண்டென்ட்டு. துஷார் பத்தி பேசுறதா ஒரு கண்டென்ட், அது ஒரு ப்ரமோன்னு போட்டுருக்கீங்களே Bigg Boss. பார்வதி அவங்க அம்மா பேசுற விஷயங்களாவது ரெண்டாவது கண்டென்ட்ல போட்டுக்கலாம், ரெண்டாவது ப்ரமோல போட்டுருக்கலாம். என்னவோ இவங்க பண்ற அட்டையை வந்து சகிக்க முடியல. ஸோ மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.